இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த பெறுபேறு தான் கிடைத்ததா கட்சி ரீதியாக, அல்லது அதற்கு மாற்றமான முடிவு வந்திருக்கிறதா?
நாங்கள் எதிர்பார்த்தோம் கட்டாயமாக ஒவ்வொரு சபைகளிலும் ஐம்பது வீதத்தை எட்ட வேண்டும் என்று.
ம்
ஆனால் இது லேசான காரியம் அல்ல. ஏனென்று கேட்டால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலோடோ அல்லது ஜனாதிபதி தேர்தலோடோ ஒப்பிட முடியாது ஒப்பிட முடியாது ஏனென்று கேட்டால் ஓ நண்பர்களுக்கு வாக்களிப்பார்கள், உறவினர்களுக்கு வாக்களிப்பார்கள், அடுத்து ஊர்க்காரனுக்கு வாக்கு.
முழுமையாக ஒப்பிட முடியாது, கொஞ்சம் ஒரு எண்பது வீதம் ஒப்பிடலாம்.
அது இந்த தேர்தலில் தேர்தல் வாக்குகள் ஒவ்வொரு வெவ்வேறான காரணங்களுக்காக பயன்படுத்தப்படும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த தேர்தலில் விசேஷமாக இந்த நாட்டில் உள்ள மக்கள் தேசிய தேவையோடு வாக்களித்திருக்கின்றார்கள். தேசிய தேவையோடும் அவ்வாறு தேசிய தேவையோடு வாக்களித்திருக்கின்ற நேரத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒட்டுமொத்தமாக நாற்பத்தஞ்சு நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகள் கிடைத்து நான் இருக்கிறேன் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றோம். இது பெரிய ஒரு வெற்றி. இது பிரதேசத்திற்குரிய வெற்றி என்பதை விட தேசிய ரீதியாக இந்த நாட்டில் உள்ள tamil, sinhala, முஸ்லிம் சமூகம் பெற்றுக் கொடுத்த வெற்றி. இந்த வெற்றி என்பது நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு வெற்றியாகவே அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அவ்வாறாக இருக்கின்ற பொழுது இது நாற்பத்தி மூணு சதவீதமான வெற்றி. நாங்கள் எதிர்பார்த்தோம் ஐம்பது வீதமான வெற்றி ஒன்று கிடைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று. ஆனால் கிட்டத்தட்ட நாங்கள் தக்க வைத்திருக்கின்றோம் ஜனாதிபதி தேர்தலின் அந்த வாக்கு வங்கியை. எவ்வாறாக இருந்தாலும் கூட இன்று வழங்கப்பட்டிருக்கும் இந்த ஆணை தேசிய ரீதியாக தேசிய ரீதியான ஒரு எண்ணத்தோடு வழங்கப்பட்டிருந்தாலும் கூட பிரதேசத்தை கட்டியெழுப்புவதற்கும் உள்ளூர் ஆட்சி மன்றத்தினூடாக அந்த உள்ளூர் ஆட்சியை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற அந்த பிரதேசத்து மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளையும் சேவைகளையும் கட்டாயமாக முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
ஆனாலும் ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கையை வைத்து பார்க்கிற பொழுது ஒரு கணிசமான குறைவு இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு லட்சம். அதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடுகிற பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லட்சம் என்ற அடிப்படையில் இந்த வாக்கு சரிவு இருக்கிறது. இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது அதான் நான் ஆரம்பத்திலே கூறினேன், இந்த
இல்லை, நீங்கள் கூறிய காரணங்கள் மட்டும்தான் அதற்கு காரணமா, அல்லது அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி நிலைமையோ, அல்லது அரசாங்கத்துக்கு கொடுக்கிற ஒரு சமிஞ்ஞையாகவோ நீங்கள் இதனை எடுத்துக்கொள்ளவில்லையா?
அதாவது இதற்கு ஓ இது ஓ அதாவது ஓ உண் உண்மை. அதாவது மக்கள் முதலாவதாகவே எதிர்பார்த்தார்கள் பொருளாதார ரீதியாக அதாவது மிகவும் வேகமாக செல்ல முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. நாடு விழுந்திருக்கும் நிலைமை, ஆனால் பொருளாதாரத்திற்கு அப்பால் சென்று சில வேலைகளை செய்யலாம். ஆனால் அந்த வேலைகளை கூட செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றதே என்பது சம்பந்தமாக மக்களுக்கு, அது அரசாங்கத்திற்கு உதாரணத்துக்கு மக்கள் ஓ மக்கள் எதிர்பார்த்தார்கள்
இல்லை, யாருக்கு இருக்கிறது அப்படி ஒரு நிலை இருப்பதாக மக்கள் உணர்ந்திருப்பதாக சொல்கிறீர்களா? அதாவது இதை செய்திருக்கலாம், ஏன் தேசிய மக்கள் சக்தி செய்யவில்லை, அப்படி ஆதங்கம் இருக்கிறது.
செய்யவில்லை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது, ஆதங்கம் கருத்து இருக்கின்றது.
ஆ
உதாரணத்துக்கு கள்ளர்களை ஏன் இவ்வளவு ஆரம்பத்தில் ஃபைல்களை போட்டவர்கள் ஃபைல்கள் இருக்கும் பொழுது ஏன் இவர்களை இன்னும் கைது செய்யவில்லை என்ற கேள்வி, இவ்வாறான ஆதங்கங்கள் இருக்கின்றன.
இல்லை இல்லை, அது அதுக்கான கருத்தை முன்வைத்ததும் தேசிய மக்கள் சக்தி இப்போது இருக்கிற அமைச்சர்கள் தானே.
ஓ கட்டாயமா கட்டாயம்.
நாங்கள் நானூறுக்கும் மேற்பட்ட கோப்புகள் இருக்கின்றன, போடுவது மாத்திரம்தான் மிச்சம் என்றார்கள்.
ஓ இப்போ அதனால் அவ்வாறான வேலைகள் தாமதம் அடையும் பொழுது அவற்றில் திருப்தி அடைந்த திருப்தி அடையாத ஒரு குறிப்பிட்ட சாரார் உண்மையில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வாக்களித்திருப்பதோ அல்லது வாக்களிக்காமல் இருப்பதையோ நாங்கள் இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனை விட பொதுவாக இந்த தேர்தலில் நூற்றுக்கு அறுபது சதவீதமானவர்கள் தான் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் பெரிய ஒரு அதாவது இந்த தேர்தலுக்கு கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும் என்று பெரிய ஒரு நோக்கம் சமூகத்திடம் இருந்ததாக காணக்கூடியதாக இருக்கவில்லை. அதை சில வாக்குச்சாவடிகளில் சென்று பார்த்த பொழுது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எப்படி இருப்பினும் மக்கள் இதில் எமக்கு ஒரு சமிஞ்சையை விடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் இனிமேலும் தாமதிப்பது நியாயமில்லை. அதனால் அந்த மக்களின் ஆணை ஏற்று எதிர்வரும் காலங்களில் கட்டாயமாகவே துரிதப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்கின்றன. அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் இப்பொழுது முன்னெடுத்திருக்கின்றோம்.